Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 19/12/2023 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நம்ம வந்து தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தரமான செவலை கிடாரி இருக்குதுங்க. நல்ல தரமான ஒரு செவலை காளை இருக்குதுங்க. வண்டி பழக்கத்தோட வலதில் போகிற மாதிரி ஒரு மயில காளை இருக்குதுங்க. பல் போடலிங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 15 to 16 மாதமான சுழி சுத்தமான கழிப்பு சுழிகள் குறைப்பழுது இல்லாத நல்ல நெட்டுவெட்டான காங்கேயம் செவலை கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. பால் பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான ஒரு தரமான செவலை கிடாரி, வயிறு தொங்கல் இல்லாமல் வால் அறக்கத்தோட நல்ல தோல் நைஸில் நல்ல ஒரு தெளிவான ஒரு கிடாரிங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு போடலை, பால் பல் 8 பல் இருக்குது. மூக்குத்தி இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு செவலை கிடாரிங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கணுனாலும் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு செவலை கிடாரி, சுழி சுத்தத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து 26,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு மாடாகும்போது நல்ல தெளிவான ஒரு நெட்டுப்போக்காக நல்ல தரத்தில் தெளிவான மாடாக வந்து சேருங்க. ஏன்னா எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கொம்பு, தலை, உடல் அமைப்பு எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் பேர் சொல்கிற மாதிரி நாளைக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணுங்க. அதே மாதிரி சரியான கால அளவுகளில் நல்ல காளைக்கோ இல்லை சினை ஊசியோ பயன்படுத்துங்க. 10 நாளுக்கு ஒருக்கா வந்து இளம் வெயில் நேரத்தில் கிடாரிகளை ஒரு வைக்கப்புல் போட்டு கையில் பந்து மாதிரி உருட்டி நல்லா தேய்ச்சி கழுவுனிங்கன்னா அந்த மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் போயிடுங்க. நாளைக்கு வந்து கிடாரி வந்து கன்று போடும்போது நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. அதனால் நம்ம வந்து வாங்கி கட்டினதுலேருந்து கிடாரி கையிலேயே தொடாமே இருந்தால் கூட சிலது வந்து பாலுக்கு நிற்குங்க, சிலது வந்து நிற்காமல் போகும். அதனால் நம்ம அந்த கூச்சத்தை வந்து குறைச்சிக்கிட்டோம்னா பாலுக்கு நிற்காமல் போகிற பிரச்சனை வந்து வெகுவாக குறைஞ்சிருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது நல்ல தரமான ஒரு செவலை காளை கண்ணுங்க. கண் வந்து ரேஸுக்கும் ஆகும், பூச்சிக்கும் ஆகுங்க. நல்ல தரமான கண், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கொம்பு தலையில் அருமையான தலைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிறத தவிர கழிப்புன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. நல்ல கால் ஊக்கத்தில், நல்ல நிறக்காலில், மறையெல்லாம் எதுவும் இல்லாமல் தெளிவான ஒரு செவலை கிடாரி, செவலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18லேருந்து 20 மாதம் இருக்குங்க. இன்னொரு 4 to 5 மாதம் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து இனவிருத்திக்கு வந்து சேர்ந்துருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. 18லேருந்து 20 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கேயம் செவலை காளை கன்று விற்பனை விலை 29,000 ரூபாய். ரேஸுக்கு உழவுக்கு ரெண்டுக்குமே ஆகுங்க. நல்ல தரத்தில் தெளிவான ஒரு காளைக்கன்று. இனவிருத்திக்கு வேணால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பக்குவம் பண்ணிங்கன்னா போதும். குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி பருத்தி கொட்டையும் கடலை புண்ணாக்கும் வந்து அப்படி பனைஞ்சு வச்சு பழக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கன்று நல்ல ஊக்கமாக வந்துடுங்க. கரெக்டாக கேலண்டரில் நோட் பண்ணி குடல் புழு நீக்கத்தை சரியாக பண்ணிட்டு வாங்க. காளைக்கன்று ஒரு 3 மாதத்துலேயே நல்லா தெளிஞ்சு பார்வைக்கு நல்லா எடுப்பாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு மயிலை காளைங்க. வண்டி பழக்கம் மட்டும் இருக்குதுங்க, நான் உழவு பழக்கம் இல்லைங்க. உடை அடிச்சாச்சுங்க. காது அறுத்து வாட்டியிருக்கிறாங்க. வலது பக்கத்தில் போகக்கூடிய ஒரு நல்ல காளை. பல் போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு போக்கில் இருக்குது, நல்ல நெடுமுடியாக இருக்குங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வண்டி ஒத்த வண்டிக்கு இது ஓட்டணும், இல்லை ரெட்டை மாட்டு வண்டிக்கே வந்து இன்னொரு ஜோடி போட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. பல் போடாத சுழி சுத்தமான வண்டி பழக்கம் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரமான மயிலை காளைங்க.
விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. லாடம் கட்டி இருக்குதுங்க. உடையடிச்சாச்சுங்க. அதாவது கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. உழவு பழக்கத்துக்கு வண்டி பழக்கத்துக்கு ஏற்புடையதுங்க. ரேஸுக்கு பழக்கிறனால நம்ம பழக்கிக்கலாம். நல்ல தரமான காளை. இந்த காது அறுக்கிறது, இது வந்து காது அறுத்து வாட்டுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாக அது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்ங்க. எதற்காக அப்படின்னா வண்டியில் போகும்போது பின்னாடி வரக்கூடிய வாகனங்களோ ஏதாவது வந்து ஒரு தொந்தரவுகள் இருந்ததுன்னா மாடுகள் வந்து காது பெருசாக இருக்கும்போது மாடுகள்னால திரும்ப முடியாது. அப்போ வந்து காது இதாக இருந்ததுன்னா மாடுகளினுடைய பார்வைக்கு எளிமையாக இருக்கும், மாடுகள் மிரளாது, நல்லா போகும் அப்படிங்கிறதுக்காக காலம் காலமாக அதை செய்கிற ஒரு விஷயம்தான். நல்ல நெட்டு போக்குங்க. உடையடிச்சாச்சு, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை 38,000 ரூபாய். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.